எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழென்று சங்கே முழங்கு. அன்னை தமிழுக்கு வணக்கம். உங்கள் அனைவருக்கும் எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். என் பெயர் சிவசங்கரி. இன்று உலக புடவைகள் தினத்தை நம்ம கொண்டாடிட்டு இருக்கோம். இந்த தினத்தினுடைய சிறப்பையும் புடவையை பத்தியும் உங்ககிட்ட பகிர்ந்ததுக்காக இந்த காணொலியை வந்து நான் பேசியிருக்கிறேன், இந்த உரையை. இந்த உலக புடவைகள் தினம் அப்படிங்கிறது 2020ஆம் ஆண்டுலேருந்து கொண்டாடப்பட்டு வருகிறது. அதுக்கு முன்னாடி 2009ஆம் ஆண்டுல நளினி சேகர் அப்படிங்கிறவங்களால முயற்சிகள் செய்யப்பட்டாலும் 2020ஆம் ஆண்டு சிந்துர கவிதி அவங்களுடைய முயற்சியினாலையும் அப்புறம் நிஸ்துலா ஹெப்பார் இவங்க இரண்டு பேருனுடைய முயற்சியினாலையும் 2020ஆம் ஆண்டுலேருந்து டிசம்பர் 21ஆம் தேதி வந்து இந்த உலக புடவைகள் தினம் அப்படிங்கிறது வந்து உலகம் முழுவதும் கொண்டாடப்பட்டு வந்துட்டு இருக்கு. இந்த உலக புடவைகள் தினம் கொண்டாடுறதுல நம்ம ரொம்ப பெருமையும் மகிழ்ச்சியும் வந்து கூடுதலாவே எடுத்துக்கணும் அப்படின்னு சொல்ல வேண்டியிருக்கு. ஏன்னா இந்தியர்களுடைய பாரம்பரிய உடையில பெண்கள் அணியக்கூடிய உடையில புடவைங்கிறது ஒரு முக்கியமான பங்கு வகிச்சிட்டு இருக்கு. இன்னமும் அந்த பாரம்பரியத்தை நம்ம வந்து கடைபிடிச்சு வந்துகிட்டே தான் இருக்கோம். இந்த 2020ல இருந்து நம்ம கொண்டாடுறது வந்து அதற்கு வந்து ஒரு உலக அளவுல வந்து அதுக்கு ஒரு முக்கியத்துவத்தை நம்ம கொண்டு வந்திருக்கோம். அதுக்கு முன்னாடியில இருந்துமே இத்தனை ஆண்டு காலமாக அந்த பாரம்பரியத்தை நம்ம பொக்கிஷமா பேணி கொண்டு வந்துட்டு இருக்கோங்கிறதுல நம்ம பெருமிதம் கொண்டுக்க வேண்டியதா இருக்கு. இந்திய பாரம்பரியத்தையும் கலாச்சாரத்தையும் பண்பாட்டையும் எடுத்து கூறுவதுதான் இந்த புடவை. இந்த புடவை வந்து நெய்யப்படுகிறதுல இருந்து இந்த ஆரம்பிக்கக்கூடிய ஒரு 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 முன்னதாக எடுத்து வைக்கக்கூடிய ஒரு விஷயங்கள்ல இருந்து கடைசியா அந்த ஒரு புடவையா மாறுற வரைக்கும் நிறைய விஷயங்கள் அதுல வந்து அமைஞ்சிருக்கு. பட்டு புடவையாக இருக்கட்டும், காட்டன் புடவையாக இருக்கட்டும், பருத்தியில இருந்து நம்ம அந்த எடுத்து அதை நஞ்சு நம்ம கொண்டு வந்து அது ஒவ்வொரு இடத்துலயும் ஒவ்வொரு புடவையா உடுத்தப்படுறதுங்கிறது ஒவ்வொரு இடத்துல இருக்கக்கூடிய ஒவ்வொரு சூழ்நிலைக்கும் ஒவ்வொரு கால மாற்றங்களுக்கும் ஏற்றவாறு நம்ம வந்து அதை அணிஞ்சுக்கிட்டு வந்துட்டு இருக்கோம். காஞ்சிபுரத்துல பட்டு புடவை சொல்றோம். இப்போ உறையூர்ல பருத்தியில செய்யக்கூடிய அந்த காட்டன் புடவைகள்லாம் வந்து ஜியோ டேகுங்கிற புவிசார் குறியீடு வாங்கியிருக்கு. இதெல்லாம் நாம வந்து முக்கியமா வந்து பெருமை கொள்ள வேண்டிய ஒரு விஷயமாகவும் அமைஞ்சிருக்கு. இந்த புடவை அப்படிங்கிற ஒரு வார்த்தையே வந்து ஒரு அழகான அர்த்தத்தை உள்ள வந்து கொண்டிருக்கு. புடவை அப்படின்னு நம்ம சொல்றது புடைவை அப்படிங்கிற ஒரு தமிழ் வார்த்தை. இந்த புடைவை அப்படிங்கறத பிரிச்சோம்னா இந்த புடை அப்படிங்கிற வார்த்தைக்கு என்ன அர்த்தம்னா சுற்று அப்படின்னு அர்த்தம். இதுலயே அந்த புடவைக்கான அழகான அர்த்தம் வந்து வெளியே வந்துருது. அதாவது புடை அப்படின்னா சுற்றுனா ஒரு பெண் தன்னுடைய உடலை சுற்றி கொள்ளக்கூடிய ஒரு நீள் துணி தான் இந்த புடைவை. தமிழ்ல இவ்வளவு ஒரு அழகான பேர் வந்து கொடுத்திருக்காங்க இல்லையா? புடைவைங்கிற பேருலயே அதை எப்படி அணியணுங்கிறதுக்கான அர்த்தமும் வழிமுறையும் அமைச்சு கொடுத்திருக்கக்கூடிய ஒரு அழகான வார்த்தையா இந்த புடவைங்கிற வார்த்தை வந்து இருக்கு.
இதுல இணைப்புகள் கிடையாது, ஒரே நீள் துணியாகவே வடிவமைக்கப்பட்டிருக்கு. இதை உடல் முழுவதும் சுற்றி நம்ம வந்து அமைச்சிருக்கோம். அப்ப எங்கேயுமே வந்து வெட்டப்படல, ஒட்டப்படல. இந்த உடலும் ஒன்றாக இருக்கிறது, இந்த புடவையும் ஒரே துணியாக இருக்கிறது. ஒரு உடலுக்கான ஒரு சிறப்பான ஒரு மிக பொருத்தமான ஒரு ஆடையாக இருக்கிறதுக்கு புடவை அப்படிங்கிற அந்த ஒரு விஷயமே இந்த ஒரு வார்த்தையிலே வந்து அடங்கி இருக்கிறத நம்ம வந்து தெரிஞ்சுக்கலாம். இது இல்லாம நம்மளுடைய தமிழ் வழக்குல வந்து சேலை அப்படின்னு நம்ம வந்து புடவையை வந்து சொல்றோம். இந்த சேலை அப்படிங்கிற ஒரு வார்த்தையுமே சீலை அப்படின்னு சொல்லப்படுது. அந்த சீலைன்ற வார்த்தையோட வேறு சீலம் அப்படிங்கிற ஒரு வார்த்தையில இருந்து வந்திருக்கு. இந்த சீலம்ங்கிற வார்த்தைக்கு ஒழுகுதல், ஒழுக்கம் அப்படிங்கிற ஒரு இதுக்கு ஒரு ஆடைதான் ஒரு மனிதனுக்கு ஒழுக்கத்தினுடைய ஒரு பகுதியாகவும் இருக்கிறது அப்படிங்கிற ஒரு முக்கியத்துவத்தை சொல்றக்கூடிய ஒரு வார்த்தையாகவும் இந்த சேலை அப்படின்னு இருக்கு. ஒரு வார்த்தை என்னன்னா அதை எப்படி நம்ம அணிவோம் அப்படிங்கிறதுக்கான ஒரு அழகிய விளக்கமாகவும், ஒரு வார்த்தை அதனுடைய ஆணித்தரமான ஆதாரமான ஒரு தத்துவத்தையும் ஒரு அர்த்தத்தையும் நமக்கு வெளிப்படுத்தக்கூடிய ஒரு வார்த்தையாக இருக்கிறது. இந்த பேரை கொண்ட இந்த ஆடைங்கிறது வந்து ரொம்ப வருஷ காலத்துல இருந்து நம்மளுடைய இந்தியர்கள் வந்து பயன்படுத்தி வந்துட்டு இருக்காங்க. 3000 ஆண்டுகளுக்கு முன்பாகவே சிந்து சமவெளி ஆய்வுகள்ல சிற்பங்களிலும் கலை சித்திரங்களிலிருந்தும் தெரிய வர்றது என்னன்னா, புடவைங்கிறது அப்பையிலிருந்தே பயன்பாட்டுல இருக்கு அப்படிங்கிறது நமக்கு தெரிய வருது. இந்த புடவைங்கிறது வந்து ஆங்கிலத்துல சாரின்னு சொல்றோம். அதனுடைய சமஸ்கிருத வார்த்தை பாலி மற்றும் சமஸ்கிருத மொழிகளை சாட்டிகா அப்படின்னு நம்ம சொல்றோம். இது புத்த இலக்கியத்திலையும் கதைகளிலும் வருகிறது. இதை வந்து ஒரு எளிமையாக உடுத்தி கொள்ளக்கூடிய ஒரு ஆடை அப்படிங்கிற ஒரு தோற்றத்தையும் ஒரு பெயரையும் ஒரு பயன்பாட்டையும் கொண்டிருக்கிறது இந்த புடவை. 15ஆம் நூற்றாண்டுல வந்து ஒரு ஒரு குடியேற்றம், மக்கள் குடியேற்றம் நடந்தது. தமிழகத்துக்கும் விஜயநகர பேரரசுக்கும் இடையில ஒரு குடியேற்றம் நடந்தது. இதுல வந்து வாழ்வு மற்றும் பண்பாட்டு மாற்றங்கள் வந்து நடந்தது. இதற்கு முன்னாடி வந்து புடவை அப்படின்னா ஆண்களும் பெண்களும் மேலே அணியக்கூடிய ஒரு ஆடை அப்படிங்கிற மாதிரி தான் ஒரு விவரிக்கப்பட்டு வந்தது. ஆனா அது அதனுடைய ஒரு சான்றாக நம்ம சொல்லணும் அப்படின்னா, சமண சமயத்தை விட்டு திருநாவுக்கரசர் வெளியே வரும்போது அவரை வந்து சேக்கிழார் வந்து வெண்புடவை சூழ்ந்து அப்படிங்கிற ஒரு வார்த்தையை சொல்லி விவரிச்சிருப்பாரு. அப்பையிலிருந்தே ஆண்களும் பெண்களும் அணியக்கூடிய ஒரு ஆடையாகத்தான் புடவைன்றது இருந்திருக்கு. காலத்துக்கேற்ப பரிணாமங்கள் வந்த பிறகு பெண்கள் அணியக்கூடிய ஒரு ஆடையாக அது இன்னும் நிலைத்து நிற்கின்றது. காஞ்சிபுரத்து புடவை போலே அப்படிங்கிற மாதிரிலாம் நம்ம நிறைய உவமைகள்லாம் சொல்றோம். புடவைங்கிறதே வந்துட்டு நம்ம நிறைய உவமைகள் சொல்லி கூறக்கூடிய ஒரு விஷயங்களும் இருக்கு. புடவையினுடைய வகைகள்ல நீங்க வந்து பாத்தீங்கன்னா பாந்தினி, பைத்தானி, டோலா சில்க், ஜார்ஜெட், ஷிஃபான், காஞ்சிபுர பட்டு, சம்பல்பூரி அந்த பட்டு, இந்த மாதிரி பட்டு வகைகளை விட துணி, பருத்தி அந்த மாதிரியான ஒவ்வொரு விஷயங்கள்லயுமே வந்து நிறைய ரகங்கள், நிறைய வகைகள் வந்து இருக்கு. புடவையினுடைய வகைகள்லாம் சொன்னா நாள் பூரா சொல்லிக்கிட்டே போகலாம். ஒவ்வொரு மாநிலத்திலையும் ஒவ்வொரு ஊர்லயும் அங்க இருக்கக்கூடிய தட்பவெப்ப நிலைக்கு ஏற்ப இந்த புடவைகள் வந்து வடிவமைக்கப்பட்டிருக்கு. இந்த புடவை அப்படிங்கிறது விஞ்ஞானபூர்வமா சொல்லணும்னா ஒரு பெண்ணுடைய உடலுக்கு ஏற்றவாறு வடிவமைக்கப்பட்டதுதான் இந்த புடவை அப்படின்னு சொல்லலாம். அவங்களுக்கு வந்து போதுமான அளவு காற்று சுழற்சி உடம்புல இருக்கிறதுக்கும், அந்த புடவை கட்டும் கூடிய இடத்துல வந்துட்டு இந்த ப்ரெஷர் பாயிண்ட், அக்கு ப்ரெஷர் பாயிண்ட்லாம் இருக்கு. அது வந்து அவங்களுடைய உடலுடைய ஆரோக்கியத்துக்கு நிறைய நன்மைகளை கொடுக்குது அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களும் நிறைய இருக்கு புடவையில. இந்த புடவைய பத்தி நம்ம வரலாறு பாக்குறோம், என்னென்ன பயன்கள் இருக்கு அப்படிங்கிறத பாக்குறோம். எல்லாத்துக்கும் மீறி இந்த புடவை அப்படிங்கிறது நம்மளுடைய வாழ்க்கையில பிறந்ததுல இருந்து கடைசி வரைக்கும் நம்ம கூடயே வந்துட்டு இருக்கு. கொஞ்சம் யோசிச்சு பார்த்தோம் அப்படின்னா, ஒரு குழந்தை பிறக்குது அப்படின்னா அந்த குழந்தைய வந்து தாளாட்டுறதுக்கெல்லாம் அந்த காலத்துல இருந்து தூளி கட்டுவாங்க. அந்த தூளி வந்து அம்மாவினுடைய புடவையில தான் கட்டுவாங்க. அந்த அம்மாவினுடைய புடவையில ஏன் கட்டுறாங்கன்னா, அந்த அம்மாவினுடைய வாசம் அந்த அம்மா அந்த குழந்தை கூடயே இருக்கிற மாதிரியும் அதுக்கு ஒரு பாதுகாப்பான ஒரு எண்ணத்தை கொடுக்கக்கூடியதாகவும் இருக்கும். இந்த புடவை மூலியமா அந்த குழந்தை வந்து தூங்கும் போது ஒரு நிம்மதியான தூக்கத்தையும் அந்த குழந்தைக்கு வந்து கிடைக்கும். அப்போ ஒரு குழந்தைய வளர்க்கறதுல இருந்து ஒரு பெண் வந்து ஒரு சமூகத்துல ஒரு ஆளாக மாறி அவளுக்குன்னு ஒரு தனியான இடத்தை பிடிச்சுக்கிற வரைக்கும் இந்த புடவைங்கிற ஒரு விஷயம் வந்து எல்லா எல்லா சூழ்நிலைகளிலும் எல்லா காலகட்டத்திலுமே எல்லாருக்குமே துணையாக வந்துட்டு இருக்கு. ஆண் பெண் யார வேணா இருக்கலாம். அம்மானுடைய புடவை அப்படின்னு சொன்னாலே வந்து அதுல ஒரு தனி பாசமும் தனி அக்கறையும் வந்து எல்லாருக்குமே இருக்கும். அதே மாதிரி பெண்களுக்கு வந்து பார்த்தா அந்த புடவை அப்படிங்கிறது தன்னுடைய ஒரு பெருமையும் தன்னை தான் வெளிப்படுத்திக்க கொள்ள ஒரு முறையாகவும் இருக்கு. ஆள் பாதி ஆடை பாதி அப்படி சொல்றோம் நம்ம. அப்ப அந்த ஆடை பாதி வருது அப்படின்னா இந்த முழு உடலையுமே நான் ஒருத்தருக்கு எப்படி நான் தோற்றமளித்து காட்டிக்கொள்கிறேன்ற ஒரு கம்பீரத்திலையும் பெருமையினுடைய பங்காகவும் இந்த புடவை வந்து விளங்கிக்கிட்டு தான் இருக்கு. இந்த புடவையை வந்து இத்தனை வருஷமாக நம்ம பாரம்பரியத்தோடையும் பண்பாட்டையும் சேர்த்து ஒரு தமிழ் மரபையும் ஊற்றி நம்ம தமிழ்நாட்டுல நம்ம ரொம்ப போற்றி பாதுகாத்து வந்துட்டு இருக்கோம். அந்த அரச காலத்துல பார்த்தாலும் சரி, புராண காலத்துல பார்த்தாலும் சரி, கடவுள்ல வந்து நம்ம விவரிக்கக்கூடிய ஓவியங்களா இருக்கட்டும், ரவிவர்மாவுடைய ஓவியங்கள் எல்லாம் பாத்தீங்கன்னா ஒவ்வொரு பெண் தெய்வங்களும் அழகாக ஒரு புடவையை வந்து அணிந்திருக்கிற மாதிரி இருக்கு. ஒரு தெய்வங்களை விவரிக்கக்கூடிய ஒரு விஷயமாக இருந்தாலும் அவர்கள் அணிந்திருப்பது புடவை. அதே மாதிரி சிற்பங்கள் எந்த நம்ம கோயில்கள்ல போய் பார்த்தாலும் அவர்களுமே வந்துட்டு புடவை அணிந்திருக்கிற மாதிரி இருக்கு. அப்போ நம்ம உச்சகட்டத்துல ஒரு ஒரு மரியாதை கொடுக்கக்கூடிய ஒரு விஷயமாக இருந்தாலும் சரி, ஒரு குழந்தைக்கு நம்ம ஒரு நிம்மதியான ஒரு தூக்கத்தை கொடுக்கக்கூடிய ஒரு விஷயமா இருந்தாலும் சரி, துணின்னு பார்க்கப்படாம அது ஒரு புடவை வந்து நம்மளுடைய வாழ்க்கையினுடைய ஒரு அங்கமாவே இருக்கு. ஒரு குழந்தைக்கு தாலாட்டு எவ்வளவு வந்து நம்ம பாடுறோமோ அதை ஆட்டக்கூடிய அந்த தூளியில கட்டக்கூடிய அந்த புடவையும் வந்து அதுக்கு சமமாக ஒரு பங்களிப்பை கொடுக்குது அப்படிங்கறதையுமே நம்ம யோசிக்க முடியுது. அதே மாதிரி புடவை அப்படின்னு நம்ம சொல்லும் போது ஒவ்வொருத்தருடைய உடையை வந்து நம்ம மேலோங்கி காட்டக்கூடிய ஒரு விஷயத்திலயும் புடவை இருக்கு. புடவையை நம்ம ஒரே மாதிரி வந்து அணியக்கூடியது கிடையாது. வட இந்தியால பாத்தீங்கன்னா அவங்க முன்னாடி அந்த புடவை வந்து வர்ற மாதிரி அவங்க வந்து வித்தியாசமா அணிஞ்சுக்கிறாங்க. நம்ம தமிழ்நாட்டுல நம்ம வித்தியாசமா அணிஞ்சுக்கிறோம். இப்பொழுது வரக்கூடிய பரிமாணங்கள் எல்லாம் பார்க்கும்போது ஆண்களும் அந்த புடவையை வந்து அவங்களுக்கு ஏத்த மாதிரி வடிவமைச்சு அவங்க வந்து அணிய ஆரம்பிச்சிருக்காங்க. அப்போ இது துணி ஒரு பெண் சார்ந்தது அப்படி எல்லாத்தையும் தாண்டி ஒரு அடையாளத்தை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு விஷயமாக இந்த புடவை விளங்குகிறதுங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. இந்த புடவைங்கிறது நம்மளுடைய அடையாளமாகவும் நம்மளுடைய பாரம்பரியமாகவும் இருக்கிறதை தாண்டி நமக்கு ஒரு சந்தோஷத்தையும் நமக்கு ஒரு தைரியத்தையும் கொடுக்குதுன்னு சொல்லலாம். ஒரு இடத்துல ஒருத்தர் வந்து ஒரு மதிப்புமிக்க இடத்துல இருக்காங்க அப்படிங்கும்போது அந்த புடவை கட்டியிருந்தாங்க அப்படின்னா அதற்கான அழகு கொஞ்சம் கூடுதலாவே இருக்குங்கிறதுல எந்த ஒரு ஐயமும் கிடையாது. மற்ற உடைகள்லாம் நன்றாக இருந்தாலும் அதற்கான சிறப்புகளும் இருந்தாலும் இந்த புடவை அப்படின்னு வந்துட்டா அதுக்கு மேல ஒரு தனி மரியாதை அப்படிங்கறதுல வைக்கிறதுல எந்த ஒரு ஐயமும் கிடையாது. இது இல்லாம கலை நிகழ்ச்சிகள்ல பார்த்தாலுமே பரத கலையாகட்டும், பாடல்கள் பாடுவதாக இருக்கட்டும், எந்த ஒரு கலைஞருமே அந்த இடத்துல வந்து புடவை அப்படிங்கறதுல ஒரு இன்றியமையாமையை கொண்டிருக்கு. எந்த ஒரு கலையா இந்திய நாட்டுல எடுத்துக்கிட்டாலும் புடவை ஒவ்வொரு பரிணாமங்கள்ல அந்த இடத்துல வந்து ஒரு இடம் பெற்றிருக்கு அப்படின்னு நம்ம சொல்லலாம். அப்படி பார்க்கும்போது ஒரு மனிதனுடைய வாழ்வியல்ல, ஒரு மனிதனுடைய வரலாறுல, ஒரு மனிதனுடைய சுகதுக்கங்கள்ல, ஒரு மனிதனுடைய கலையில, இப்படி ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில எல்லா இடத்துலயுமே இந்த புடவை அப்படி இருக்குன்னா, உணவு, உடை, நம்ம இருக்கக்கூடிய இன்றியமையாம பொருட்கள்ல இருக்க இடம், உடுத்த உடை, உண்ண உணவு அப்படின்னு பார்க்கும்போது இந்த உடுத்த உடை அப்படிங்கறதுல இந்த புடவை அப்படிங்கிறது சிறப்பு மிக்கது அப்படின்னே நம்ம சொல்லலாம். இந்த சிறப்புமிக்க இந்த புடவையை வந்து நம்ம இன்னும் போற்றி பாதுகாத்து பொக்கிஷமாக நமக்கு அடுத்து வரக்கூடிய தலைமுறைக்கும் நம்ம வந்து கொடுக்கணும், பரிசாக கொடுக்கணும். அவர்களும் இந்த புடவையை வந்து உடுத்தி தன்னுடைய வரலாற்றையும் உணர்ந்து அதனுடைய பெருமைகளையும் அறிஞ்சுக்கிட்டா, நான் இதை தவிர நம்ம என்ன பெரிய பொக்கிஷம் நம்ம வந்து பாதுகாத்துற போறோம். நெசவாளர்கள்லாம் ஒரு புடவையை தயாரிக்கிறதுக்கு நெசவு செஞ்சு கொண்டு வர்றதுக்கு 6000 முறைக்கு மேல வந்து அந்த காலை வந்து மிதிச்சாதான் ஒரு புடவை வருதுன்னு சொல்றாங்க. ஒருத்தருடைய உழைப்புல, அவ்வளோ உழைப்புல ஒரு நுணுக்கமான ஒரு விஷயமாக ஒரு ஆடை வருது. அதாவது நம்ம வாழ்க்கையில நம்ம உடலை எவ்வளோ ஒரு அற்புதமா கடவுள் படைச்சிருக்காரோ அது மாதிரி நம்ம உடலை சுற்றி நம்மளை வந்து ஒரு அழகா காட்டிக்கிறதுக்கு, நம்மளை வந்து நம்மளை பாதுகாத்துக்கிறதுக்கான ஒரு அணிகலனாகவே இந்த புடவை இருக்கு. அதை செய்யறதுக்கு 15 நாளோ 20 நாளோ 22 நாளோ, இப்ப வந்து நவீன இயந்திரமயெல்லாம் வந்திருக்கு. இருந்தாலும் கைத்தறி நெசவு புடவைகள்லாம் வர்றதுன்னா அது ஒண்ணு ஒண்ணுத்தையும் ஒரு குழந்தைய பெற்ற தாய் வந்து எப்படி அதை பார்த்து பார்த்து வளர்ப்பாங்களோ, ஒரு சிற்பத்தை எப்படி ஒரு சிற்பி செதுக்குவாரோ அந்த மாதிரி பார்த்து பார்த்து தான் நெசவாளர்கள் வந்து இன்னமும் அந்த புடவையை வந்து நெஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த ஒரு கலை அப்படிங்கிறது வந்து நம்ம போற்றி பாதுகாக்கக்கூடிய ஒரு கலையாவும் இருக்கு. அவர்களுக்கான மரியாதையும் நாம் செலுத்த வேண்டிய கட்டாயத்துல நம்ம இருக்கோம். ஏன்னா இன்னைக்கு நம்மளை பார்க்கும்போது நமக்கு வாங்குறோம், நம்ம உடுத்திக்கிறோம், நம்ம சந்தோஷப்படுறோம். ஆனா அதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய உழைப்பு அப்படின்னு பார்க்கும்போது அந்த கலை நுணுக்கமும் அந்த பொறுமையும் அந்த ஆர்வமும் ஒருத்தருக்கு நம்ம கொடுக்கக்கூடிய ஒரு பரிசாகவும் அவங்க நினைச்சு நெய்யலைன்னா இன்னைக்கு நமக்கு இந்த அழகான புடவைங்கிறது வந்து ஒரு பரிசா கிடைச்சிருக்கவே கிடைச்சிருக்காது. எந்த ஒரு நெசவாளருமே தான் நெய்யக்கூடிய புடவையில எல்லாத்துலயும் அவருடைய பேர் எழுதுறது கிடையாது. இவருதான் எழுதுனாங்கிறத உடுத்திக்க கூடியவருக்கும் தெரியறது இல்ல பல இடங்கள்ல. ஆனாலும் உடுத்திக்கிறவங்களுக்கு எவ்வளவு அழகா பொருந்தணும்னு நினைச்சு ஒருத்தர் செய்யறாருன்னா, முகம் தெரியாத ஒரு நபருக்காக அழகாக போற்றி உருவாக்கப்பட்ட ஒரு பொக்கிஷமாக ஒரு புடவை இருக்கு அப்படின்னா அந்த கலைக்கும் அந்த கலை பொருளுக்கும் நாம் எப்பொழுதுமே மரியாதையும் நன்றியும் செலுத்தி கொண்டிருக்க வேண்டும். அதை தொடர்ந்து நம்மளுடைய ஒரு அங்கமாக நாம் போற்றி பாதுகாக்க வேண்டும் என்பதை தெரிவித்துக் கொண்டு என்னுடைய உரையை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.